அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நூத்தி எழுபத்தி இரண்டாவது நாள், பாடல் நூத்தி எழுபது. காட்டி கருமம் கைவர் மேல் வைத்து அவர் ஆக்குவர் ஆற்ற எமக்கு என்று அமர்ந்திருத்தல், மாப்புரை நோக்கின் மயில் அன்னாய் பூசையை காப்பிடுதல் புன்மீன் தலை. இதிலே ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறார். இந்த கவிஞர்களுக்கு வர்ணிப்பதற்கென்றே வார்த்தைகள் இருக்கிறது போல. மாவடு போல இருக்கிறதாம் கண், அவளுடைய கண், அவருடைய சாயல் மயிலை போல இருக்கிறதாம். இப்படி எழுதியிருக்கிறார். மாப்புரை நோக்கின் மயில் அன்னாய் அப்படின்னா மாவடு மாதிரி கண்ணு, மயில் மாதிரி அழகான சாயலுடைய பெண்ணே. நாம் ஒரு வேலையை ஒருவனிடம் கொடுக்கிறோம், அவன் சரியானவன் இல்லை என்று தெரிந்தே அவன் மீது கொடுத்து விட்டு அவனை கவனிக்காமலும் விட்டுவிட்டால் அந்த வேலை எப்படி நடக்கும்? கருவாட்டுக்கு மீனை காவல் வைத்தது போ கருவாட்டுக்கு பூனையை காவல் வைத்தது போல என்று சொல்லுகிற பாடல். பூனை விரும்பி விடுகிற உணவிலே கருவாடும் ஒன்று. அந்த பூனை கருவாட்டிற்கு காவல் வைத்தால் கருவாடு எப்படி இருக்க முடியும்? பூனையை சாப்பிட்டு விடும். அதுபோல தகுதியில்லாத மனிதர்களிடம் ஒரு பொறுப்பை கொடுத்து விட்டு அவர்கள் நமக்காக கண்டிப்பாக செய்து தருவார்கள் என்று நம்பி ஏமாந்து அவர்களையும் கவனிக்காமல் இருத்தல் கருவாட்டுக்கு பூனையை காவல் வைப்பதற்கு சமம். எனவே தகுதியானவர்களிடம் வேலையை கொடுங்கள், இல்லாவிட்டால் நாம் யாரிடம் வேலை கொடுக்கிறோமோ அவர்களை கண்காணித்து வேலையை வாங்குங்கள் என்று உணர்த்துகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். காட்டி கருமம் கைவர் மேல் வைத்து அவர் ஆக்குவர் ஆற்ற எமக்கு என்று அமர்ந்திருத்தல், மாப்புரை நோக்கின் மயிலன்னாய் பூசையை காப்பிடுதல் புன்மீன் தலை. நன்றி, வணக்கம்.